முத்துவோட உயிருக்கு ஆபத்து, ரோகிணியினுடைய மோசமான செயல் குறித்த ஒரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ Siragadikka Aasai serial இருந்து வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ Siragadikka Aasai சீரியலை இப்போ முத்து மீனாவுக்கு எதிராக ரோகிணி செஞ்ச செயல் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ப்ரோமோவில் வெளியாகி இருக்குது. சிட்டி ரோகிணிக்கு கால் பண்ணி முத்துவோட கார் சாவியை தரும்படி கேட்குறாரு. சிட்டி காரில் ஏதோ பண்ணிட்டு நாளைக்கு முத்துவோட கதையை முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. முத்து அண்ட் மீனா ரெண்டு பேருமே காரில் ஏறி கிளம்ப நினைக்கும் போது சிலர் பூ வாங்க வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா சைக்கிளில் முட்டை கொண்டுட்டு வர்றவர் முட்டைகளோட கார் மேலே வந்து விழுந்துடுறாரு. அது எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா முத்து அந்த காரில் ஏறி காரை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ முத்து இந்த விபத்துலேருந்து தப்பிக்க போகிறாரா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனிவே ரோகிணியினுடைய வில்லத்தனம் பார்த்தீங்கன்னா முதல்ல தன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக ஆரம்பித்து இப்போ பார்த்தீங்கன்னா மற்றவர்களினுடைய உயிரை வாங்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மோசமான செயல்களில் வந்துட்டு ரோகிணி ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.